Hi friends, welcome our channel. நம்ம வீட்டில் வந்து என்னென்ன செடி இருக்குது, நான் ஊருக்கு போயிருந்தேன் அம்மா வீட்டுக்கு. ஸோ அங்கே என்னெல்லாம் இருக்குது, அந்த இயற்கையை ரசித்து நான் எந்த அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன்றதை உங்களுக்கு காட்டுறவாங்க. மார்னிங் வந்து இந்த செம்பருத்தி பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக மலர்ந்துருக்கு. பக்கமே எங்கள் வீட்டில் கொய்யா செடியும் இருக்கும். அதில் நாட்டு கொய்யா குட்டி குட்டியாக வரும் பாருங்கள். மாதுளம்பழமும் அவ்வளோ அழகாக ரெட்டாக பிஞ்சு விட்டுருக்கு. போன தடவை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அது நல்ல பெரிய காயாகவே வச்சுருந்தது. இப்போ மறுபடியும் சீசன் எடுத்து பூ வச்சிருக்கு. ஃபுல்லு பனியாக இருந்துச்சு, செம்ம பனி, ஆள் இருந்தால் கூட தெரியாது அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபோனில் தெரிய பா காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே ஃபுல்லாக எல்லா இடமும் பனியாகவே இருந்துச்சு, அவ்வளோ குளிராக இருந்துச்சு. இது வந்து எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நான் இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு டைமே கிடைக்கல, ஸோ இப்போ தான் எடிட் பண்ணி போட முடிஞ்சுது. மார்னிங் இந்த மாதிரி பனி இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூரியன் வரும், அப்போது சூப்பராகவே இருந்துச்சு. பனியில் கூட இந்த கொய்யாக்காய் இதெல்லாம் பார்க்கும்போது பாருங்கள், ஃபோனில் எவ்வளோ அழகாக தெரியுது கேமராவில். ஃபுல்லாக பிஞ்சு தான் விட்டுருந்துச்சு. மாதுளம்பழமும் பிஞ்சு தான் வந்து இருந்தது. கொய்யாவும் ஒன்று எனக்கு ஆனால் கிடச்சிது, அதுவும் நான் ஜாயின் பண்ணுறேன். ஒரு பழம் எனக்கு கிடச்சிது குட்டியாக. நெக்ஸ்ட்டு வந்து மாடி மேலே வந்து பப்பாளி மரம் இருக்கும். மாடி மேலேன்னா மாடிக்கு சைடில் இருக்கும், அதை நம்ம மாடி மேலே ஏறியே பறிச்சிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இது நான் அங்கேயே இருந்து சாப்பிட்டு தான் வந்தது. மூணுமே பழுத்துருந்துச்சி நான் இருந்த வரைக்கும். நல்லா செவந்து பழுத்த பின்னாடி சாப்பிட்டோம் பறித்து. ஈஸியாக அறுத்துடலாம். மாடியை சுற்றியுமே எங்களது பப்பாளி மரம், முருங்கைக்கீரை எல்லாமே இருக்கும், ஈஸியாக அறுத்துடுவோம். நெக்ஸ்ட்டு டிசம்பர் செடி, நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த காலத்தில் இதெல்லாம் அம்மாங்கெல்லாம் இதை கட்டி வச்சுருப்பாங்க, அழகாக இருக்கும். இந்த காலத்தில் யாரும் இந்த மாதிரிலாம் வைக்கிறதில்ல. ஆனால் நாங்கள் இந்த இதுக்கு முன்னாடி பிங்க் கலர் வச்சுருந்தோம், அந்த செடி இப்போ இல்லை, ஒயலட் கலர் தான் இருக்குது. ரொம்பவே அழகாக பூத்துருந்துச்சு பாருங்கள். செடி ஃபுல்லாகவே பூத்துருந்துச்சு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது பக்கமே தான் கொய்யா மரமும் செம்பருத்தி செடி எல்லாம் லைனாக இருக்கும். கொய்யா பாருங்கள், இது எனக்கு இந்த ஒன்று கிடச்சிது. இந்த சைஸ் தான் வைக்கும் நாட்டு கொய்யாக்காய். எனக்கு லக்கின்னு நினைக்கிறேன், வீடியோ எடுக்கிறப்போ ஒன்று கிடச்சது பாருங்கள். இந்த சைடு அப்படியே இந்த சைடு வந்தால் செம்பருத்தி செடியும் கொய்யா மரமும் இருக்கும். நீங்கள் இப்போவும் இந்த மாதிரி வீட்டில் வளர்க்குறீங்க இல்லை இது நீங்கள் வைக்கிறீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பக்கமே நந்தவன பூ இருக்கும். அப்புறம் இது வந்து எங்களோட குட்டி பேபி. இது பிறந்து இப்போ தான் ஒரு மூணு மாதம் ஆகுது. இவனுக்கு பேர் எதுவும் வைக்கல. அப்படி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா அதுவே வச்சுக்கலாம். அதோட அம்மா அங்கே இருக்காங்க.
இன்னொரு மாடு இருக்குது, அது வந்து அங்கே புளிய மரத்து அடியில் இருக்குது. தெரியுதுங்களா? உருவம் மட்டும் அசையுது, கிளார் அடிக்கிறதுனால அது தெரியல. அப்புறம் நாங்கள் கிணத்துக்கிட்ட போயிருந்தோம். அங்கே வந்து பெரிய மலந்தேன் கட்டி இருந்துச்சு. சூப்பராக அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மலைத்தேனுன்னு சொன்னாங்க எங்கள் மம்மி. இப்போ தான் கட்டியிருக்குது போல். போய் பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னு நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி.